பொள்ளாச்சி அருகே அரசு பள்ளியில் குறும்பு செய்ததாக கூறி மூன்றாம் வகுப்பு மாணவனை மண்டியிட வைத்து உடன் பிறந்த அக்காவையே பிரம்பால் அடிக்க வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தலைமை ஆசிரியை மீது மாணவனின் தாயார் வைத்துள்ள பகீர் குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
வகுப்பில் குறும்பு செய்த மூன்றாம் வகுப்பு மாணவன் அதே பள்ளியில் படித்த அவரது அக்காவை வைத்து மாணவனை பிரம்பால் அடிக்க வைத்த தலைமை ஆசிரியை. உடல் முழுக்க காயங்களால் தவிக்கும் மாணவனுக்கு நேர்ந்த கதியின் பின்னணி என்ன?
பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி சொல்லவே இல்லைங்க எங்கிட்ட நேற்றுக்கு. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அந்த பிள்ளை எதுக்கு அடிக்கணும், மிஸ்ஸே 2 அடி கொடுத்து சொல்லி அனுப்பி விட்டுருக்கலாம். சொன்னதுக்கு ஸ்கூல் டிசி கிழிச்சு கொடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைய மிரட்டியிருக்காங்களாமா.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன்முத்தூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். அதே பகுதியில் வசிக்கும் ஜெயலட்சுமி என்பவரின் 8 வயது மகன் இப்பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவரது அக்கா 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் சிறுவன் நேற்று சக மாணவர்களுடன் விளையாடி சண்டை போட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து வகுப்பாசிரியை பள்ளி தலைமை ஆசிரியை திலகவதியிடம் கூறியுள்ளார். அதனால் திலகவதி அந்த மாணவனை அழைத்து முட்டி போட வைத்து மாணவனின் அக்காவிடம் பிரம்பை கொடுத்து அடிக்க சொல்லியுள்ளார். இதில் மாணவனுக்கு உடல் பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டன. வீட்டுக்கு சென்ற மாணவன் கை கால் வலி என்று கூறியவுடன் ஆடையை கழற்றி பார்த்த மாணவனின் தாயார் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் மாணவனும் மாணவியும் பள்ளியில் நடந்தவற்றை கூறியதை கேட்டு அவரது தாயார் தனலட்சுமி குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். பள்ளிக்கு வந்த அதிகாரிகள் மற்றும் தாலுகா காவல் நிலைய போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவன் மற்றும் ஆசிரியர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதுகுறித்து மாணவனின் தாயார் கூறுகையில், எனது மகன் குறும்பு செய்தால் ஆசிரியர்களை மிரட்டி இருக்கலாம். அதை விட்டுவிட்டு எனது மகளிடம் பிரம்பை கொடுத்து முட்டி போட வைத்து வலிக்கும் வரை அடிக்க சொல்லியது மிகவும் வேதனை ஏற்படுத்துவதாக கூறினார்.
இவங்க குழந்தைங்க விளையாண்டதுக்கு சண்டை கட்டினதுக்கு பிள்ளைகிட்ட குச்சி கொடுத்து அடிக்க சொல்லியிருக்காங்க தம்பியை. அவனுக்கு காயம் கைக்கும் கைக்கும் காலுக்கெல்லாம் காயமாக இருக்குது. பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி சொல்லவே இல்லைங்க எங்கிட்ட நேற்றுக்கு. ஒரு நாள் பொழுதுக்கே அவன் இங்கே தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அந்த பிள்ளை எதுக்கு அடிக்கணும், மிஸ்ஸே 2 அடி கொடுத்து சொல்லி அனுப்பி விட்டுருக்கலாம். சொன்னதுக்கு ஸ்கூல் டிசி கிழிச்சு கொடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைய மிரட்டியிருக்காங்களாமா. எனக்கு காலையில் தான் தெரிஞ்சதுங்க. நான் நைட் 8 மணிக்கு தான் வந்தேனுங்க சார். வேலையை முடிச்சு 8 மணிக்கு வரும்போது பையன் கை தூக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு காட்டிட்டு வந்தேன்னு. அப்புறம் காலையில் வந்து நான் கேட்கும்போது கூட அவங்க சும்மா விளையாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அசால்ட்டாக தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாங்க.
மேலும் மாணவி அடிக்கும் போது அதை வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு யாரிடமாவது சொன்னால் நீ அடித்ததாக இந்த வீடியோவை காண்பித்து விடுவோம் என மிரட்டியுள்ளதாக மாணவனின் தாயார் கண்ணீர் மல்க கூறியுள்ளார். விசாரணைக்கு பின்னரே பள்ளி தலைமை ஆசிரியை மீதான பகீர் குற்றச்சாட்டின் உண்மை குறித்து தெரிய வரும். அரசு பள்ளியில் குறும்பு செய்ததாக கூறி மூன்றாம் வகுப்பு மாணவனை மண்டியிட வைத்து உடன் பிறந்த அக்காவை பிரம்பால் அடிக்க வைத்த சம்பவம் பொள்ளாச்சியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.